டேய் கஜா, இது புரட்டாசி மாசம், யாரும் கறி சாப்பிட மாட்டாங்க.
ஐயா,
இன்னைக்கு ஒரு ஆடு வெட்டுறது போதும்.
ஐயா, ஊருக்குள்ள நிறைய கடனை வாங்கிட்டேன் ஐயா. ஒரு அஞ்சாறாவது வெட்டிட்டு போயிடுறேன் ஐயா.
அட என்ன அது, புரட்டாசி மாசம் நானே கறி சாப்பிட மாட்டேன்னா?
நீங்க சாப்பிட என்ன பரவாயில்லைங்க, வெட்டி நாய்க்கு போடுறேன்.
ஏய் ரொம்ப பேசாத, இன்னைக்கு ஒரு ஆடு வெட்டினது போதும்.
என்னக்கா பாக்குற? பேச்சே காணோம். அன்னைக்கு ரோட்ல அவ்வளோ பேசுனீங்க.
சரி, அதுக்காவது பத்து ரூபா கூலி கொடுங்க.
பத்து ரூபாயா? இன்னும் போனியாவில் நாங்க இன்னும் போறது பத்து ரூபாய்க்கு.
அப்ப என்ன நான் கடனுக்கு வெட்டுனா?
இன்னையிலேருந்து இங்கே தான் தங்க போறேன். அத்தனை பேர் மத்தியில என்னை எவ்வளோ அவமானப்படுத்திட்டீங்க.
இந்த மாதிரி கடனுக்கெல்லாம் நீ வெட்ட வேண்டியது இல்ல. இந்தா உனக்கு தர வேண்டிய பத்து ரூபாய்க்கு இந்த ஆடு எடுத்து போய் சாப்பிடு.
தப்பே செய்யாத என்னை தப்பானவள் ஆக்கிட்டீங்களே.
புரட்டாசி மாசம் நானும் கறி சாப்பிட மாட்டேங்க.
நீ திங்கிறியோ இல்லையோ, எங்கேயாவது எடுத்து போய் வித்துக்கு போ.
வித்துக்கு வா.
அக்கா அழாதீங்க,
ஏங்க, இந்த தலையில மூளை இல்லைங்க.
நான் உன்னை அவமானப்படுத்திட்டேன்.
கஜா, ஏதோ கொடுத்து எடுத்துங்க.
கவலைப்படாதீங்கக்கா, அது முடிஞ்சு போன விஷயம். அக்கா சார் ரொம்ப நல்லவர்க்கா. நீங்க இல்லாத நேரத்துல அவர்கிட்ட ஆபீஸ்ல இருக்கிறது நான் தான். அவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவருக்கு உங்க மேல ரொம்ப பாசம்.
டேய் நில்லு. டேய் சொன்னா கேளு.
அவருக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் உங்ககிட்ட தான்.
டேய் டேய் நில்றா.
இது நாள் வரைக்கும் உங்க குடும்ப பிரச்சனையை கூட யாருக்கிட்டையும் சொன்னது கிடையாது.
டேய் ஓடாத,
அப்படிப்பட்டவர் தான் உங்க
நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
அக்கா. நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன்க்கா. எல்லாம் நன்மைக்குன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான்க்கா.
ஐயா அம்மா,
என்ன சொல்ற?
நானும் உங்களை மாதிரி தான் சந்தேகப்பட்டு என் காதலோட சண்டை போட்டுட்டேன்.
என்ன ஓடுற? சொன்னா ஓட மாட்டாங்களா? என்ன கேள்வி இது?
நீங்க என்கிட்ட சண்டை போடக்கூடாதுக்கா.
கேள்வி பதிலாம் வேணாம், வாங்கின கடன் எடுத்து உடனே இங்க வைக்கணும்.
வீட்டுக்கு போய் கட்டில்ல படுத்து யோசிச்சு நான் பண்ணது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன்.
எனக்கு தலை வெட்ட வேண்டியது, கிடைக்கல, ஒரு தலை தான் கிடைச்சது. வேணா உங்க தலைக்கு இது ஒரு தலை ஐயோ ஐயோ தலை தலை யோ தலைனா நான் என்ன முண்டம் நான் சொன்னேன்?
இப்போ எனக்கும் அவருக்கும் கல்யாணம். அதான் ஊருக்கு கிளம்பிட்டேன்.
இதை வாங்கிட்டு தலைனா நான் என்ன முண்டம் நான் சொன்னேன்?
உங்களுக்கு தான் முதல் பத்திரிக்கை.
இதை வாங்கிட்டு போங்க சார். Fresh piece. ஐயோ எனக்கு வேணாம்.
இந்தாங்க.
இந்த வச்சுக்க.
என்ன மன்னிச்சிரு செல்வி.
வேணாம். இந்த வச்சுக்க. எனக்கு வேணாம்.
பொதுமக்களுக்கு ஒரு நற்செய்தி, ஒரு முக்கியமான அறிவிப்பு. நமது குடும்பங்களில் பல்வேறு பிரச்சனைகள் உள்ளன. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் உள்ளன. அவற்றிற்கெல்லாம் தீர்வு காண வேண்டுமா? நாளை வருகிறார் பிரபல மனோ தத்துவ நிபுணர் டாக்டர் மகேஷ். எல்லாரும் அவரை அணுகி தங்களது குடும்ப பிரச்சனைகளை தீர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே,
அப்படியே எங்கள் பிரச்சனையை கொஞ்சம் தீர்த்து வச்சுட்டு போங்க சார்.
கவலைப்படாதீங்க, அதுக்காக தான் வந்திருக்கேன். எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலாம். உட்காருங்க.
Thank you sir.
ம், இப்போ சொல்லுங்கள் உங்கள் பிரச்சனையா?
இவ என்னுடைய மனைவி சசி, இவர் ஹவுஸ் ஓனர் பையன் சந்துரு.
வணக்கம் டாக்டர்.
என் மனைவிக்கு எப்பயுமே என் மேலே சந்தேகம் சார்.
வணக்கம் சார்.
நான் ஆபீஸ் போனால் அங்கேயே தவறு நடந்துருமோன்னு எப்பயுமே சந்தேகப்படுறேன் சார்.
ஓ ஐ சி. இது எத்தனை வருஷமாக நடந்துட்டுருக்கு?
கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இப்படி தான் டாக்டர்.
ம்
அப்படியெல்லாம் இல்லைங்க டாக்டர்.
ம்
நான் மட்டும்தான் இவருக்கு சொந்தம்னு நினைக்கிறேன்.
ம்
ஆனா இவர் அதை சந்தேகம்னு நினைக்கிறாரு.
ஓகே, நீ நினைக்கிற தப்பே இல்லைம்மா.
எல்லா பொண்ணுங்களும் அவங்கவுங்க புருஷன் தனக்கு தான் வேணும்னு நினைக்கிறது தப்பே இல்லை.
அப்படி சொல்லுங்க டாக்டர்.
ஆனால் உன் ஹஸ்பண்ட் யாரையும் பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்கிறது தான் தப்பு.
அப்படி அப்படி சொல்லுங்க டாக்டர்.
ம்.
அளவுக்கு மிஞ்சினா எல்லாமே விஷந்தாமா. சந்தேக கோடு அது சந்தோஷ கேடுன்னு சொல்லுவாங்க. உன்னோட வாழ்க்கையில் சந்தேக நேரம் வந்துடுச்சு இப்போ.
டாக்டர், எங்க பக்கத்து வீட்டுக்காரர் பேரு பாஸ்கர்.
ஓகே,
அவரு எலக்ட்ரீஷியன் வேலை செய்யறாரு. அவரு எப்ப பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு சார்.
ஆ,
அவர் மனைவி அதை நினைச்சு எப்ப பார்த்தாலும் வருத்தப்பட்டுட்டே இருக்கிறாங்க சார்.
இன்னைக்கு கேம்புக்கு அவங்க வரலையா?
ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிருக்காங்க டாக்டர். போன் போட்டிருக்கேன், இப்ப வருவாங்க. இதையெல்லாம் பார்த்த சந்துரு எங்க ரெண்டு பேர்த்து குடும்பத்து பிரச்சனையை பார்த்து கல்யாணமே வேண்டான்னு பயப்படுறாரு டாக்டர்.
ம் ம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர். இந்த வயசில் பேச்சுலராக ஜாலியாக ஹாப்பியாக இருக்கேன். அந்த சந்தோஷத்தை நான் ஏன் அங்கே எடுத்துக்கணும்?
பேச்சுலர் லைஃப் இப்போ நல்லா தான் இருக்கும். ஆனால் போக போக தனிமை உங்களை ரொம்ப வாட்டி எடுத்துரும். அப்புறம் ஃபீல் பண்ணி பிரயோஜனம் இல்லை.
நம்மள மாட்ட விட்டுருவாரோ?
அப்புறம் வேறு என்ன பிரச்சனை?
எப்படியாவது சரி பண்ணி கொடுத்துருங்க டாக்டர். டாக்டர், நான் சொன்ன பக்கத்து வீட்டுக்காரங்க இவங்க தான்
மிஸ்ஸஸ் சுமதி, மிஸ்டர் பாஸ்கர்.
டாக்டர். இவங்களை முன்னாடியே உங்களுக்கு தெரியுமா?
அதானே பேரு கூட கரெக்டா சொல்றாரு.
என் பொண்ணையும் என் மாப்பிள்ளையும் எனக்கு தெரியாதா?
ஹா, இது உங்க பொண்ணா?
என்ன டாக்டர் சொல்கிறீங்க?
எங்களால நம்பவே முடியலையே.
ஹா, உங்க அப்பா இவ்வளவு பெரிய டாக்டரா? இவ்வளவு நாளா நீ சொல்லவே இல்லையேம்மா.
இப்ப சொல்றேன், இவரு தான் எங்க டாடி.
உங்க அப்பா ஒரு டாக்டர்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே.
என்னோட ஒரே டாட்டர் இந்த சுமதி. பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்த இந்த பொண்ணை எந்த கஷ்டமும் இல்லாமல் நான் வளர்த்துட்டேன். ஆனால் இவன் இந்த எலக்ட்ரிஷியனை ரொம்ப விரும்பிட்டான். அவன் இல்லாமல் தன்னால் வாழ முடியாதுன்ட்டான். சரி, அதுக்கு சம்மதம் நான் கொடுத்துட்டேன். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் போட்டேன்.
என்ன டாக்டர் அது?
இவரு தான் எங்க அப்பான்னு யார்கிட்டயும் சொல்ல வேணாம்னு சொன்னாரு.
ம்
எப்போ உன் புருஷனை திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு வரையோ அப்ப நானே வரேன்னு கிளியரா சொல்லிட்டாரு.
சுமதியும் என் பணம் எதுவும் வேணான்னு கிளியராக சொல்லிட்டான்.
ஆமாங்க டாக்டர், ரொம்ப சரி.
அவளும் என் பேச்சை கேட்டு கரெக்டாக இருந்துட்டா. அதுக்கப்புறம் நான் சொன்ன அட்வைஸில் டெய்லி எனக்கு ஃபோன் பண்ணுவாள். உங்கள் வீட்டில் நடக்கிறது எல்லாத்தையும் என்கிட்ட கிளியராக சொல்லுவாள். அப்படி தான் என்னோடய டாட்டர் லைஃப்பை டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
என் கள்ளி.
உங்க அப்பா கிட்ட தான் அடிக்கடி ஃபோனில் பேசினியா?
ஆமாங்க.
அப்போ என்கிட்ட சொல்லவே இல்லை.
அதுதான் அப்பா யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டார்ல.
ஐயோ, எனக்கு தலையே சுத்துது.
ஆ, சந்தேக சுத்தலா?
மாப்பிள்ளை இங்கே பாருங்கள், இனிமேல் என் பொண்ணை நல்லா பார்த்துப்பீங்களா?
கண்டிப்பாக பார்த்துப்பேன் சார்.
இனிமேல் எந்த பிரச்சனையும் வராத.
வராது சார்.
மாமான்னு சொல்லுங்க சார்.
பார்த்தீங்களா சந்துரு, ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எப்படி சால்வ் ஆகுதுன்னு பார்த்தீங்களா? ஒரு நல்ல மனைவி கணவனை எப்படி அன்பால திருத்த முடியுங்கிறதுக்கு என்னோட பொண்ணு ஒரு சரியான ப்ரூஃப். மனைவி அமைவதெல்லாம் கணவனுக்கு கிடைக்கிற பாக்கியம். ஒரு சந்தேக மனைவி கிடைச்சா ஒரு கணவன் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறதையும் பார்த்தோம். அதே மாதிரி ஒரு நல்ல மனைவி கிடைச்சா நிச்சயமா அந்த குடும்பத்தில் சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்கும். புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேலன்ஸ்டாக போனால் தான் லைஃப் நல்லா ஸ்மூத்தாக போகும்.
சரிதான் டாக்டர்.
கல்யாணம் ஆகாமல் குழந்தை குட்டிகளை பெற்றுக்காம இருக்கிற வாழ்க்கை ஒரு பூர்த்தியாகாத வாழ்க்கை. அதனால் சந்துரு, நீங்கள் தைரியமாக கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டிகளோட நல்லா இருக்கணும். Wish you all the best.
Thank you doctor. லைஃப்னா இப்போ என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம் okay,
நான் இப்போ ரொம்ப தெளிவாக இருக்கேன். இப்போ தைரியமாக நான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
very good very good.
எல்லாருடைய கண்களையும் திறந்து விட்டீங்க டாக்டர். ரொம்ப நன்றி டாக்டர்.
ஆமா டாக்டர், என் லைஃப் பத்தி ரொம்ப பயந்துட்டு இருந்தேன்.
இப்ப
பயமெல்லாம் போச்சு.
என்னடா இவ்வளோ நாள் கல்யாணம் வேணாம் வேணாம் இருந்தா இப்போ திடீர்னு?
அதெல்லாம் உனக்கு புரியாது போடா.
பிள்ளையாரே, இது வரைக்கும் நான் கவனிச்சதே கிடையாது. இன்னைக்கு என்னமோ உன் மேல எனக்கு ஒரு ஃபீலிங். இது சட்னி உடைக்கிற தேங்காய்னு ஃபீல் பண்ணாத பிள்ளையாரே. உனக்காக இதை நான் உடைச்சிட்டு அதை நான் சட்னி எடுத்துட்டு போவேன். அதுக்காக நான் ஃபீல் பண்ண மாட்டேன் பிள்ளையாரே. ஆனாலும் ஒரு கண்டிஷன், இனிமேல் எல்லாமே வெற்றியா இருக்கணும் பிள்ளையாரே. பிள்ளையாரே, என்னை இப்படி நீ மாட்ட விட்டுட்டிய, சட்னிக்கு என்ன பண்றதுன்னு புரியலையே. வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி என்ன சொல்லுவாளோ?
நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன், பயப்படாதீங்க.
ஆ,
எனக்கு ஒரே ஒரு கவலை தான் இப்போ, உங்களை விட்டு ரெண்டு நாள் எப்படி இருப்பேன்னு தான்.
என்ன? ஆஹா, நீயா பேசுற எப்படி?
ஆமாங்க, மனைவி கணவனோட எப்படி இருக்கணுங்கிறது தெளிவாயிருச்சுங்க. நீங்க ஆபீஸ் டூர் கண்டிப்பா போய் தான் ஆகணுமா? அதுவும் சந்திர கல்யாணம் நாளன்னைக்கு இருக்கும்போது.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குமா, டூ வீலரை பஸ் ஸ்டாண்டு தான் நிறுத்திட்டு போறேன். நாளான்னைக்கு காலையில வந்த உடனே டூ வீலர்ல பறந்து வந்து கல்யாணத்துக்கு வந்துருவேன். என்ன புரியுதா?
ம், முகூர்த்த நேரத்துக்குள்ள வந்துருவீங்கல்ல?
I will try my best to.
Thank you மாமா.
அந்த பொண்ணுகிட்ட இவருக்கு என்ன பேச்சு? அங்க வாங்க, நீங்க இங்க என்ன பண்றீங்க? அங்க வாங்க போலாம்.
நிறுத்து தம்பி, தாலிய இப்படிதான் கட்டணும்.